ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து எங்கள் கம்முன்று கொஞ்சம் இரு. நான் கொஞ்சம் வெளியே போகிறேன். எனக்கு இன்னொரு இடத்துலையும் கொஞ்சம் வீடு இருக்குது. அந்த வீடு சின்னதாக ஓட்டு வீடு தான், வாடகை விட்ருக்கேன். அந்த வீடு தான் பார்க்க போகிறோம். தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடு தான் பார்க்க போகிறேன். வாங்க, அது வீடு எப்படி இருக்குது, எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் மாவை வேறு எனக்கு கேலி பண்ணி பேசிக்கிட்டே இருந்தா நான் கிளம்பும்போது. பாருங்களேன், நான் வீட்டை விட்டு கிளம்புறேன், மேடம் பேக் மாட்டிட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேலி பண்ணி பேசிகிட்டு இருந்தா. எனக்கு கேலி பண்ணுறதே இவளுக்கு வேலையாக போயிடுச்சு. சரி பார்த்துட்டு இருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். ரோட்டில் கிளம்பும்போது பாருங்கள், ரோட்டில் வந்து ஒருத்தரையும் கூட காணோம். ஸ்கூல் கரெக்டாக விடுற டைம் ஆயிடுச்சு. நானும் கிளம்பி வந்துட்டு இருந்தேன். ஸ்கூல் பசங்க எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க ஜோடி போட்டு. சின்ன சின்ன பசங்க சைக்கிள் தள்ள முடியாமல் தள்ளிட்டு வந்தாங்க. அந்த குழந்தைங்களாம் பாருங்களேன், ஏ இவங்க பாருங்கப்பா வீடியோ எடுக்கிறாங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே வராங்க. அது திரு திருன்னு முழிச்சிக்கிட்டே வந்தாங்க குழந்தைங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த பசங்க ஒரு மாதிரியே வந்து பேசிக்கிட்டே வந்தாங்க, அங்கே பாரு அங்கே வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வழியாக வந்து பாதி தூரத்துக்கு வந்து பஸ்ஸு விட்டு இறங்கியாச்சு. மெயின் ரோட்டில் வந்து பயங்கரமாக பெருசு பண்ணிட்டு இருக்கிறாங்க ரோடு, ஹைவே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேட்டதுக்கு வந்து பாலம் கட்ட போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே ரோடு பெருசாக தான் இருக்குது, இதில் எதுக்கு பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு வழியே இல்லை. கஷ்டப்பட்டு ரோடை தாண்டிட்டேன். ரோடை தாண்டிட்டு அந்த சைடு போகலான்னாக்கா அந்த எல்லாம் சாக்கடை குழி பறித்து வச்சுருக்க மாதிரி பறித்து வச்சுருக்காங்க. எவ்வளோ தூரம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் போனேன். இந்த இடத்துல வந்து தாலுக்கா ஆஃபீஸ் கூட இருக்குது, நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து கிராமத்து சைடு தானே, நல்லா வீடுங்கள்லாம் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த ஜல்லிக்கல் இதெல்லாம் வண்டியெல்லாம் போயிருக்கும் போல். இதில் வந்து தாடி இருந்து காலெல்லாம் பூரா அந்த மணல் பூரா ஒட்டிக்கிச்சு, செப்பல் எல்லாம் ஒட்டிக்கிச்சு, நடக்கவே முடியல. சதக்கு சதக்கு சதக்குன்னு நடந்துட்டு இருந்தேன். இந்த குழியில் எப்படி தான் கிராஸ் பண்ணி போகிறதுன்னு இந்த பக்கம் போய் ஆகணும். போய் அந்த பக்கம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வீடு ரோடு கிராஸ் பண்ணிட்டு வந்தேன். இந்த சைடு இருந்தாலும் பாதி தூரத்துக்கு வந்து ரோடு சரியாக இனி வேலையே செய்யலை. கொஞ்சம் ஜல்லி இதெல்லாம் இந்த ரோடெல்லாம் பூரா உடஞ்சி கிடந்துச்சு. பாதி தூரத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா ரோடெல்லாம் ஓரளவுக்கு நீட்டாக போட்டு வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல கார் ஷெட்டு கூட இருக்குது, ரிப்பேர் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க எல்லோரும் வந்து இந்த இடத்துல இந்த சிமெண்ட் இது இந்த இது இது காம்பவுண்ட் சுவர் கட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த இது கட்டுறதுல தான் நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பெனி நல்லாயிருக்கும். சாரி, கடை அந்த மாதிரி கடைகள் நிறையா இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல வந்து இந்த வீட்டில் எப்பயுமே வந்து இந்த 7 டேஸ் ரோஸ் ஒன்று செடி வச்சுருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் வந்து பூ நிறைய பூத்துருக்கும். நான் எப்போ வந்தாலும் பார்ப்பேன். அது பக்கத்துலேயே இந்த வாட்டி ரெட் கலரில் ஒரு ரோஸ் செடி வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடு கூட அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஓட்டு வீடு, தென்னை மரம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே முன்னாடி ஒரு பிள்ளையார் கூட கோயில் இருக்குது. இந்த வீடு கூட பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த முச்சந்தியில் ஒரு பிள்ளையார் கூட இருப்பார்.
நல்லாயிருக்கும். நான் வந்தால் கொஞ்சம் நேரத்தில் இந்த இடத்துல உட்காந்து சாமி கும்பிட்டு போவேன். நல்லா அந்த கார்னரில் முச்சந்தியில் வச்சு பிள்ளையார் இருக்குது. இந்த வீடு கூட இப்போ தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. நிறையா வீடு இந்த இடத்துல கட்டிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடு பாருங்கள், பார்க்குறக்கு முன்னாடி செடியெல்லாம் வச்சு மரமெல்லாம் வச்சு வாழை மரமெல்லாம் வச்சு நல்லா கட்டியிருக்கிறாங்க. இது நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வீடு. பார்க்குறக்கே நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தா இது ஏதோ மலைப்பாம்பு மாதிரி பைப்புங்களை நிறையா கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு விட்டு வச்சுருந்தாங்க. என்னடா இது இவ்வளோ பைப் இருக்குதுன்னு சொல்லி கேட்டாக்கா, அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட தான் கேட்டேன், என்னப்பா இப்படி பைப்புங்கெல்லாம் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ தண்ணி பைப் கொண்டு வராங்களாமாக்கா அப்படின்னு. ஏற்கனவே தண்ணி பைப்பெல்லாம் இருக்குது, இருந்தாலும் இதெல்லாம் பைப்பெல்லாம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் தண்ணி கொண்டு வர போகிறாங்களாமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி என்னமோ பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இதுதான் நம்ம வீடு வந்தாச்சு. அந்த பொண்ணு வீட்டில் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் வெளியே இருந்துச்சு, பசங்க தான் இருந்தாங்க. அப்புறம் கூப்பிட்டு அதுக்கப்புறம் வர சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். வேற எங்கேயும் அந்த பொண்ணு இருந்துச்சு. இது நம்ம வீடு, சிம்பிளான ஒரு வீடு. இதுவும் ஒரு நம்ம வீடுங்கிற மாதிரி இருக்குது. வெளியே நிறைய பிளேஸ் இருக்குது, ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பா. மரமெல்லாம் நல்லா நிறையா முதலையெல்லாம் இருந்துச்சு, அங்கங்கே செடிங்கெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் உடஞ்சிருச்சு. இந்த வீடு அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு வீடு இருக்குது. சூரிய வெளிச்சம் பாருங்கள் எப்படி வந்து மறையிற ஸ்டேஜ். ஈவினிங் தான் போயிருந்தேன், பயங்கரமாக வேர்த்துருச்சு நடந்து வந்ததில். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அந்த செடிங்க இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுட்டு இருந்தேன். பறிச்சுட்டு இருக்கிற அப்புறம் அந்த பொண்ணும் வந்துருச்சு. அப்புறம் பேசிட்டு நானும் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு வேலூரில் பரமத்தியில் வந்து கொஞ்சம் மாவு வாங்குறதுக்கு தான் வந்தேன். இட்லி மாவு விற்றுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் வாங்குறதுக்காக வந்தேன். 2 பேக்கெட் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இங்கே அங்கே கடையில் வாங்கினா அது கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா தான் இருக்குது. அப்போதைக்கு வந்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கு வச்சிருந்து சாப்பிட்டா கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அந்த வீட்டில் வந்து அந்த பொண்ணு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இருக்காங்க. நான் இங்கே இருந்தேன்ல, பாப்பாங்களா 2 வருஷமாக வச்சுக்கிட்டு தனியாக இருந்தேன்னு சொன்னல. அப்போ அந்த பொண்ணு வந்து என்கிட்ட வாடகை கேட்டுச்சு. அக்கா அந்த மாதிரி வீடு வாடகை வேணும்க்கா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுச்சு. அப்போ பார்த்தா அவங்க பொண்ணு பார்த்தாக்கா சின்ன பொண்ணு தான், கிட்டத்தட்ட 13 வருஷமாகவே மேலே இருக்கும் அந்த பொண்ணு. அங்கே இருக்கிறா. வீடுக்கு வேணாம் மாறிக்கொடின்னு சொல்லி கூட பார்த்துட்டேன். இப்போ கூட சொன்னேன், வீட்டை பாரதியில் காலி பண்ணிக்கோன்னு வேறு இடத்துக்கு பாருனா கூட போய்க்கொடி அப்படின்னேன். அவங்க வந்துட்டு இல்லைக்கா நல்லா போகலக்கா அப்படிங்கிறா. ரொம்ப வருஷமாக அந்த பொண்ணு தான் பார்த்துட்டு அந்த வீட்டில் இருக்கிறா. அதுக்கு முன்னாடி வேறு யார் யாரோ வச்சாங்க. ஆனால் வந்து செட் ஆகலை. எங்கள் மாமியார் வச்ச வீடுங்கள்லாம் யாருமே வந்து ஒழுங்காக இருக்கலை. நான் வச்ச அந்த ஒரு பொண்ணு மட்டும் அப்படியே ரொம்ப வருஷமாக இருந்துக்கிட்டே இருக்கிறா. ஏதோ ஓடிட்டுருக்கு. அந்த பொண்ணுக்கு அந்த இடத்த விட்டு நல்லா செட் ஆயிடுச்சு. அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. வீட்டை விட்டு காலி பண்ணவே இல்லை, அதுலேயே இருக்கிறா. எப்போ குழந்தைய எடுத்துகிட்டு வந்து குழந்தை வச்சுருந்த சின்ன குழந்தைய பால் குடிக்கிற குழந்தை இப்போ வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டா. இப்போ பையன் வந்து 2 வயசு 3 வயசு பையன் அப்படி இப்படின்னு நடந்துட்டு இருந்தான். இப்போ வந்து 11th போகிறான். 10th முடிச்சுட்டு 11வது கிளாஸ் போயிருக்கிறான். நல்லா மார்க் எடுத்திருக்கேன்னு சொன்னான் அந்த பையன். ஓகே, அப்புறம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து அவங்க கூட வந்து பேசிகிட்டு இருந்தது. ரொம்ப நேரம் பேசிட்டு தம்பி தான் கொண்டு வந்து விட்டுட்டு அப்புறம் போனான் ரிட்டன்.
நைட்டே வந்து வீடியோஸ் கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து நான் போயிட்டு வரக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அங்கே வேறு ரோடு போட்டுட்ருக்குறாங்களா, பஸ்ஸு வரதுக்கும் லேட் ஆகுது. அதுவும் இல்லாமல் இங்கே டைமிங் தான் பஸ்ஸு, ஆஃப் அன் ஹவருக்கு ஒருக்கா தான் பஸ்ஸு வருது. போகும்போதும் சரி ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே நின்றுட்டு இருந்தேன், வண்டி வரவே இல்லை. அப்புறம் வரும்போது ரொம்ப லேட்டாக தான் வண்டி கிடச்சிது. அந்த நம்ம வீட்டில் வாடகை இருக்க பையன் கொண்டு வந்து விட்டான் இந்த பரமத்தி வரைக்கும், பாதி வரைக்கும் தான் கொண்டு வந்து விட்டான். அப்புறம் அவங்க வண்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எனக்கு வேறு பயமாயிடுச்சு, இருட்டு வேறு கட்டிக்கிச்சா, நீ முதல்ல பத்திரமா வீடு போய் சேரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி வச்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அங்கே கொஞ்சம் தூரம் தான் நடந்து அப்புறம் பரமத்திக்கு வந்து பேக்கரியில் கொஞ்சம் பசங்களுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு மாவு வாங்கிட்டு, மெயின் மாவுக்காக தான் இறங்கினேன். மாவு வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் சாமானமெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. போவோம் வேலூரில் போய் வாங்கிக்கலான்னு தோணுச்சு. அன்றைக்கி போய் ஒரு நாளைக்கு போயிட்டு வேலூரில் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். பசங்களுக்கும் வந்து கொஞ்சம் வெளியே சுற்றி மறுபடியும் சுற்றி பார்த்த மாதிரி ஆயிரும். அவங்கள வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சுருக்கறதுல ஒரு மாதிரியாக இருக்கும் போல். ஸோ அதனால் மறுபடியும் ஒருக்கா கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிச்சு கூட்டிகிட்டு வர வேண்டியதான். இங்கே கரண்ட்டு வேறு போயிடுது, திடீர் திடீர்னு கரண்ட்டு போயிடுது. ரெண்டு நாளாக இப்படி தான் கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துருக்குதா. எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். பயங்கரமாக வேர்க்குது. வந்த அன்னைக்கு நல்லா இருந்துச்சு, குளு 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 குளுன்ட்டு மழை பெஞ்சிக்கிட்டு நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்ட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது, வாசப்படி வரைக்கும் வெயில் இருக்குதா பாருங்க, இது வரைக்கும் வெயில் இருக்குது. கரண்ட்டு வந்துருச்சு, கொஞ்சம் ஃபேன் ஆஃப் பண்ணு. ஒரு வழியாக கரண்ட்டு வந்துருச்சு. அது சின்ன சின்ன வீடு தான். இன்னும் வந்து நாங்கள் அந்த வீட்டில் வந்து எந்த வேலைகளும் செய்யலை, சிம்பிளாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. சப்போஸ் இங்கே வரமா இருந்ததுனாக்கா அங்கே ஏதோ ஒரு சின்னதாக ஒரு வீடு எடுத்து வாடகை விட்டுறலான்னு தோணுது. எல்லாம் இருக்குது, பட் சமாளிக்கிறதுக்கு தான் முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, அப்படியே ஓடிட்டுருக்கு லைஃப். என்ன பண்ண, அங்கே இங்கே அங்கே பாதி இங்கே பாதி லைஃப் வந்து பாதி பாதியாக அங்கங்கே இருக்கிற தொட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களை அங்கேருந்து கூட்டிகிட்டு வர்றதும் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா. வந்தாக்கா இங்கே 1008 பிரச்சனைகள். அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடு வட்டி வாடகை விட்டு அவங்க கொஞ்சம் பார்த்துக்குவாங்க, நீட்டாக வச்சுக்குவாங்கங்கிற ஒரு எண்ணத்தில் தான் கட்டினது. ஒரு இந்த என்னோட வந்து சமாளிக்க முடிய மாட்டேங்குது. 4 பசங்களையும் படிக்க வைக்கணும், வேணுங்கிறத வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணணும். அது போக இப்போ வீட்டையும் கட்டிட்டேன்னா என்னோடய பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக எகிறுது. நான் ஒரு இதுக்கு செலவு பண்ணணும்னு நினச்சாக்கா பட்டு வேறு எதுலையாவது செலவாயிடுது. எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு தெரியுமா? நிஜமாலுமே அப்படியே மண்டையெல்லாம் பிச்சுக்குது. சில பேரெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறேன், எனக்கு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோபமாக வருது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் தெரியாமல் அப்படியே கமெண்ட் பண்ணுறீங்க. இதெல்லாம் ஒரு வீடியோஸான்னு கமெண்ட் பண்ணுறீங்க. இதெல்லாம் ஒரு வீடியோஸாக இருக்கங்காட்டி தாங்க 30,000 பேர் 40,000 பேர் 2 லட்சம் பேர் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு வீடியோஸாக இருக்கங்காட்டிக்குதா.
அவங்க ஷார்ட்ஸில் தெரியாமல் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு நான் இப்போ டெலீட் பண்ணி விட்றது, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. இருந்தாலும் சொல்ல தோணுச்சு, அவ்வளோதான். அப்புறம் நிறைய பேத்துக்கு நான் வந்து மெசேஜ் பண்ணலேன்னு நினைக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் இங்கே சுத்தமாக டவரே கிடைக்கல. நைட்டே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணலன்னா இருட்டாயிருச்சு வர்றதுக்கு. அதனால நைட்டும் அப்லோட் பண்ண முடியல. நானும் பண்ணிடலாம் கொடுத்துடலாம் கொடுத்துடலான்னு யோசிக்கிறது, ஆனால் கொடுக்க முடியறதில்ல. சரி, அடுத்த நாள் இனிமேல் காலையில் நேரத்தில் கொடுத்துறேன். இங்கேருந்து போகிற வரைக்கும் காலையில் நேரமாகவே கொடுத்துறேன். ஏன்னா நான் நைட் நேரத்தில் எங்கேயாவது ஈவினிங் டைமில் வெளியே போயிடுறேன்னா வரக்கு லேட் ஆயிடுது. அதனால் வீடியோஸ் உங்களுக்கு சரியாக அப்லோட் பண்ண முடியல. நீ வெளியே போகிற வேலைகளை இருந்துக்கிட்டே இருக்கா, அதனால் என்னால் வந்து கரெக்ட் டைமுக்கு உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. காலையில் நேரத்தில் நான் ட்ரை பண்ணுறேன் கொடுக்கறதுக்கு. ஏன்னா காலையில் நேரத்தில் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கும்போது வீடியோ எடிட் பண்ணி அங்கே பசங்க பாப்பா கொண்டு போய் அங்கே உட்கார வச்சுட்டா கூட பாட்டுக்கு அப்லோட் ஆயிரும். ஈவினிங் டைமாக இருந்தால் நானாக போய் உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரத்தில் கொடுத்துட்றேன். இங்கேருந்து போகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போனால் வைஃபை இருக்குல்ல, அங்கே நார்மலாக எப்பயும் போல் உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? இன்றைக்கி சிம்பிளாக தான் கொடுத்தேன் வீடியோஸு. ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.